படம் தாறுமாறா இருக்கு. இன்ட்ரோல் படம் டுஸ்ட் இருக்கு. படமே டுஸ்டுக்கு மேல டுஸ்ட் இருக்கு. லோகேஷ் கனகராஜ் சூப்பரா எடுத்திருக்காப்ல, அருமையா இருக்கு படம்.
முக்கியமான கதை வந்து கூலி லேபருக்கு முக்கியமான ஒரு படமா இருந்துச்சு. சூப்பரா அருமையா இருந்துச்சு. குடும்ப குடும்பமா கமர்ஷியல் படம் அனைவரும் பண்ணலாம், பார்க்கலாம்.
தலைவர் என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
என்ட்ரி என்ட்ரிலாம் நல்லா நல்லா.
என்ட்ரி என்ட்ரி
ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
என்ன ப்ரோ வாழ்த்து சொல்றீங்க? படம் எப்படி ப்ரோ இருக்கு?
ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
படம் எப்படி இருக்கு சொல்லுங்க
சூப்பரா இருந்துச்சுண்ணே, நல்லா சூப்பரா பாக்குற மாதிரி இருந்துச்சு.
ப்ரோ. நான் இதே ப்ரோமோல போய் பார்த்துருக்கேன். பிரத்யேகமா ரிவ்யூ போட்டுருவேன்.
என்னப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, சூ ரொம்ப அருமை.
ப்ரோ. தலைவர் என்ட்ரி ட்விஸ்ட் நல்லா இருக்கானே.
ஏ ரஜினி வந்தாலே போதும்.
படம் வேற லெவல். தெய்வத்தை பார்த்துட்டு வெளியில வர்றான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
அடே ட்விஸ்ட் எப்படி இருந்துச்சு?
தெய்வம் தெய்வம், வேற லெவல் வேற லெவல்.
தலைவர் என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
தலைவர் பிச்சுக்கிட்டு ஓட போகுது இந்த படம். நூறு நாள் என்ன, ஆயிரம் நாள் கூட ஒரு நாள் அவ்வளோ ஒர்த்தான படம்.
ஆயிரம் நாள் கூட ஓடினாலும் அவ்வளோ ஒர்த்தான படம்.
டேய் போ போதும் போதும் போ போ. ஓகே, எழுபத்தஞ்சு வயசாயிருச்சுங்க. எழுபத்தஞ்சு வயசுல இவ்வளவு மாசான ஒரு படத்தை அவர் கொடுத்துருக்காருன்னா அது பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் இந்த குறிப்பாடு இருக்குமான்னு தெரியல. அவர் இன்னமும் நூறு வயசு நூற்றம்பது வயசு கூட வாழலாம். ஆனால் அந்த அளவுக்கு படங்களை அவர் கொடுக்கணும், அதான் என்னோட ஆசை. ஓகே, இப்போ ரிவ்யூக்குள்ள போயிடலாம். இந்த படத்தை பற்றி பார்க்கணும்னா நம்ம நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. யாராவது ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
முப்பது வருஷமா ஒருத்தனை ஆஃப்லைன்லயே வச்சிருக்கேன்.
இதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீன்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹாஸ்டல் சீன் தான். அதில் எல்லாருமே வந்து பயங்கர வைப் ஆகிட்டோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டு மூவிங்க இது. ஆக்சுவலாக சொல்ல போனால் இதை விட ஒரு முக்கியமாக ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லணும்னா, தலைவர் என்ட்ரியாக இருக்கட்டும், அந்த ஒரு ரூபா காயினில் வந்து ஸ்டார் மாதிரி போட்டு அந்த கூலியோட பாண்டா பாண்டா இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப லைக் ஆயிருந்துச்சு. அவரோட என்ட்ரியிலேருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் போனதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக லேக் ஆன மாதிரி இருந்தாலும் அடுத்த சீன் வர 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 அந்த ஹாஸ்டல் சீன்ஸ்லாம் எல்லாத்துக்குமே ஒரு பூஸ்ட் பம்பு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது இதுக்கும் அடுத்து இதுக்கு மேலே ஒரு ரிவ்யூ சொல்லணும்னா அந்த படத்தை வந்து very very super good movie. Lokesh Kanagaraj கொடுத்ததுலே best movie அப்படின்னு சொல்ல போனால் இந்த மூவி நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. அதை விட கேமரா வந்து நொறுக்கி விட்டுருக்காங்க எல்லாத்தையுமே. ஒவ்வொரு சீனுமே வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த படத்தில் வந்து ஹாஸ்டல் சீன் தாண்டி ரெண்டு விஷயம், ஒரு தேட்டருக்கு பின்னாடி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் மோர், இங்கிட்டு பார்த்தா ஒன்ஸ் மோர், பின்னாடி ஒன்ஸ் மோர், எல்லாம் ஒன்ஸ் மோர் மோர் கேட்குறேன்னு பார்த்தா அந்த படம், அந்த படத்தில் இருக்க பாட்டு, அந்த பாட்டுக்கு நம்ம அனிருத் கொடுத்துருக்காரு பாருங்க மியூசிக்கு, சிக்கா அதெல்லாம் வேற லெவலு. அவர் அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், இந்த சாங்கோட மேக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் மூவி ஆகணும், என்னோட வாழ்த்துக்கள். அதை தவிர்த்து என்னோட ரிவ்யூ வந்து ஓப்பனாக சொல்லிட்டேன். நான் படத்தை பார்த்து கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இந்த படத்தை எப்படி ரிவ்யூ பண்ணலாம், என்ன மாதிரி சொல்லலான்றதை ரைட் பண்ணி உங்களுக்கு பர்சனலைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் என் பாடியில் அந்த வைப்ரேட் இருக்குன்னா அந்த படத்தோட வைப்ரேஷன் இன்னும் போகவே இல்லைங்க. உங்களுக்கும் இந்த வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் எப்படி இருக்குது, நான் எப்படி ரிவ்யூ பண்ணுறேன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much, bye.